உங்களுடைய ஜாதகத்தில் இணையக்கூடாத கிரக இணைவுகள் பார்ட் 5. ஸோ 4 வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். அந்த 4 வீடியோவில் ஒரு சில காம்பினேஷன்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமான காம்பினேஷன்ஸ். உங்கள் ஜாதகத்தில் சனி மற்றும் செவ்வாய் அப்படிங்கக்கூடிய ஒரு 2 கிரகங்கள் இணைவு. ஸோ செவ்வாய் மற்றும் சனி இந்த 2 கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இணைவாக இருந்தது அப்படின்னா நியாயத்துக்காக போராடிக்கிட்டே இருப்பீங்க வாழ்நாள் முழுவதும். ஸோ நீங்கள் ஏதாவது மிலிட்ரி, போலீஸ் இந்த மாதிரியான ஒரு துறையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. அதை தவிர்த்து நீங்கள் வேற என்ன டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போனீங்கனாலும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. மற்றவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான தவறுகளும் உங்களுக்கு ரொம்ப தவறாக தெரியும். அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதனாலேயே வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா அடுத்தவன் செய்யக்கூடிய தப்புக்கும் நீங்க தான் மாட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல இந்த இணைவு இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. மாதிரி மற்றொரு இணைவை பற்றி பார்க்கலாம் அடுத்த வீடியோல. தொடர்ந்து வாருங்க, ஃபாலோ பண்ணிடுங்க. நன்றி, நல்வாழ்த்துக்கள்.